விக்ரம், ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் இந்த ஆட்களை வச்சுக்கிட்டு உதயநிதி ஏதோ சம்பாதிச்சிருக்காரு. டாஸ்மாக்ல கணக்கில் வராத பாட்டெல்லாம் இவங்க கணக்கில் வந்து இவங்க அந்த பணத்தை சுருட்டிருக்காங்கன்னு இடி ரைட் பண்ணாங்க. anbil mahesh அமைச்சரா இருக்கார் இல்லையா, அந்த அன்பிலுக்கு சொந்தக்காரர் தான் விக்ரமன். கிராமத்தில் ஓட்டு வீட்டில் வாழ்ந்தவங்க இவங்க முன்னோர்கள். ஒரு மாற்று உடைகள் ஒரு நாலு சட்டைகளுக்கு மேல இருக்காது. இந்த பாசியம் பில்டர் அவர் வந்து எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பாட்டில் சரக்கு வாங்கியிருக்கார். கோடிக்கணக்கான வாய், பத்து வாட்சிகளுக்கு எத்தனையோ கோடிகள். அந்த கலெக்ஷன் வேற இருக்கா.
சபரீசன் அவர்கள் அவர் ஒரு பவர் சென்டர் இருக்கிறார், உதயநிதி அவர்களுக்கு ஒரு டீம் உண்டு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே ஆகாதுன்னு சொல்லியா உண்மைதான்.
உண்மைதான். அவன் சுனில்னு ஒருத்தர் வச்சுட்டு உதயநிதி பண்ணியிருக்கா, அதுக்கு இந்த ரித்தீஷ் தான் சம்பளம் கொடுக்குறான். அது மாதிரி இவர் வந்து பெண்ணுன்னு வச்சு மாமனார் நெருக்கமா இருக்கா அவ்வளோ சபரீசன்.
இப்போ அவங்க ஃபேமிலியை தாண்டி வேற யாருமே வளர்ந்துடக்கூடாது. ஒன்று உதயநிதி இல்லைன்னா சபரீசன், இவங்க தான் இருக்கணும்.
வேறு யார் வளர்ந்துருக்காங்க? மூக்கா முத்துவ குடும்பத்தை விட்டு வெளியேற்றி அவர் தனியாக்கிட்டாங்க. கனிமொழி எம்பி, முரசொலி மாறன் மத்திய அமைச்சர், தயாநிதி மாறன் எம்பி, அழகிரி மத்திய அமைச்சரானார், ஸ்டாலின் ஸ்டாலின் மகன். இதுதானே அது ட்ரீ. அண்ணா இறந்த பிறகு கலைஞர் தான் வந்தார். அண்ணாவுடைய பையன் எம்பிபிஎஸ் டாக்டராக இருந்தார். அவர் வந்து கிணத்துல விழுந்து செத்து போயிட்டார், வளர்ப்பு மகன். அந்த துக்கத்துக்கு கூட இவங்க வரலங்க.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ இந்த இடி வந்து ரைடு தொடர்பாக யார் யாரெல்லாம் விசாரிக்கிறாங்க, விசாரணை வளையத்திற்குள் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் இந்த மாதிரி நிறைய பேரோட பெயர்கள்லாம் வந்து அடிபடுது.
இந்த பாசியம் கட்டுமான அதிபர், பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வருது. இப்போ அன்னைக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு தடை கொடுத்துட்டாங்களே, விசாரிக்கக்கூடாது இடியை. நீங்கள் இதில் ஊழல் நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கே சட்டங்களாக இருந்தாலும் ஊழல்வாதிகளை காப்பாற்றுறதுக்கு இன்றைக்கி தடை கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், தூங்கிட்டு இருக்கோம். மறுபடியும் இடி போய் அதில் மனு போட்டு பிறகுதான் விசாரணைக்கு வரும். இப்போ இந்த சம்மந்தப்பட்ட டாஸ்மேக் ஊழலில் இடி இப்போ ரெண்டு மூணு நாளாக ரைட் பண்ணாங்க இல்லையா, இதில் பார்த்தா ஆகாஷ் பாஸ்கரா நாளை திமுகவில் பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
ஆகாஷ் பாஸ்கரன் ஃபிலிம் ப்ரொடியூசர், அதுதான் சார் இப்போ என்ன?
இன்னொருத்தர் ரித்தீஷா, அவரையும் நான் பார்த்ததில்லை.
ஆமாம், இது போக விக்ரம்னு இன்னொருத்தரோட பேர் சொல்றாங்க.
விக்ரம்னு சொல்கிறாங்க.
ஆமா, இவங்க மூணு பேருமே வந்து உதயநிதி அவர்கள் கூடவே இருக்கிறவங்க.
நான் திமுகவில் இருந்த பொழுது நான் பார்த்த ஆட்கள் கலைஞர் காலத்து வரைக்கும் பார்த்தாலும் இவங்களை நான் பார்த்ததில்லை. இவங்கெல்லாம் சாதாரண குடும்பத்தில் வந்தவங்க. இவங்களுக்கு இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்கள் எப்படி வந்தது? உதயநிதி அவங்க அப்பா ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர், வேளச்சேரிக்கு கோபாலபுரத்திலிருந்து பிரிஞ்சு வேளச்சேரிக்கு குடு குடிவி இருக்க அந்த வீடு கட்டிட்டு சைதை கிட்டு அந்த வீடை கட்டி கொடுத்தார் வேளச்சேரியில். எனக்கு நல்லா தெரியும். அப்போது மாவட்ட செயலாளர் சைதை கிட்டு நாங்கள்லாம் மதிமுக பிரிஞ்சு வெளியே வந்துட்டோம். அந்த நேரத்தில் அந்த வீட்டு இந்த பையங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்க பையங்கள், அது உதயநிதி உதயநிதி அப்படி எதிர்த்த வீட்டில் இவங்க குடியிருந்திருக்காங்க. இப்படி பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி அன்பில் உடைய பேரன் மகேசனும் அமைச்சராக இருக்கார் இல்லையா, அவரும் திடீர்னு வந்தவர் ஸ்டாலினால அமைச்சராயிட்டார். எப்படி உதயநிதி அமைச்சரானாரோ அப்படி ஆயிட்டார். அவங்க அப்பா ஸ்டாலினுக்கு நெருக்கமாக இருந்தார், அன்பிலுடைய பையன் பொய்யாமொழி. இப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பிலுக்கு சொந்தக்காரர் தான் விக்ரமன். வாலாடின்னு திருச்சி மாவட்டத்தில் இருக்கு. விக்ரமன் வந்து மகேஷுக்கு சொந்தக்காரருங்கிறாங்க.
ஓகே.
அது மட்டுமல்ல, ரித்தீஷ்னு ஒருத்தர், அவரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த நான் பத்திரிகையில் படித்ததை வச்சு தான் பேசுகிறேன். நான் அவங்கள பார்த்தது, நான் கலைஞர் வாழ காலத்து வரைக்கும் இவங்கெல்லாம் வந்தது கிடையாது, நான் பார்த்தது கிடையாது.
ம்
அப்போ உதயநிதியை பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி அன்பில் உடைய பேரன் மகேஷை பார்த்துருக்கிறேன், உதயநிதி. இவங்க ரெண்டு பேர்த்த மீதி யாரையும் நான் பார்த்தது கூட இல்லை.
ம்
இப்போது அந்த விக்ரம், ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் இதெல்லாம் புதுசாக வந்த ஆட்கள்.
ஆகாஷ் பாஸ்கரன்
இந்த ஆட்களை வச்சுக்கிட்டு உதயநிதி ஏதோ சம்பாதிச்சிருக்காரு. அந்த டாஸ்மேக்கில் இருந்த வ பாட்டில்கள்லாம் கணக்கில் வராத பாட்டிலாம் இவங்க கணக்கில் வந்து இவங்க அந்த பணத்தை சுருட்டியிருக்காங்கன்னு இடி ரைட் பண்ணாங்க. எல்லாமே அதுக்கு ஆவணங்கள் இருந்திருக்கு. இதுக்கு மத்தியில் பார்த்தா நீங்கள் ரித்தீஷங்கிறவர் தப்பு பண்ணலைன்னா அந்த ராஜா அண்ணாமலைபுரம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து லிப்ட்ல இறங்காம அந்த ஃபயர் சர்வீஸ் ஏணியில் இறங்கி ஓடி இருக்காரா? அப்படின்னா என்ன காரணம்?
ஏதோ தப்பு இருக்குன்னு இந்த சீப்ரோஸ் அப்பார்ட்மெண்ட்னு சொல்றாங்க.
தப்பு நடந்திருக்குன்னா வந்திருக்காரு. அப்படின்னா சீ பிரீஸ் அப்பார்ட்மெண்ட் இறங்கி ஓடி வெளிநாட்டுக்கு போயிட்டார், இப்போ லண்டனில் இங்கே இருக்காருங்கிறாங்க. அப்படின்னா இது ஏதோ தப்பு பண்ணனான்னு ஓடி ஒழியணும்.
ம்
நீங்கள் தப்பு பண்ணலைன்னா இங்கே ஒழிய வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு நியாயப்படுத்துகிறப்ப ஸ்டே கொடுத்துருக்குறாங்க கவாய் நீதிபதி, தலைமை நீதிபதி பெஞ்சில். இதில் நல்லா தெரியுது, பேட்டர்னாக தெரியுது, ஊழல் நடந்திருக்கு, சொத்துக்களை சுருட்டியிருக்காங்க, பணத்தை சுருட்டியிருக்காங்கன்னு தெரியுது. இப்போ இதுக்கு ஒரு இடைக்கால தடை கொடுத்துட்டாங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் திமுக இந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் கலைஞர் விட மாட்டார். இன்றைக்கு நாட்டில் என்ன நடக்குன்னே முதலமைச்சருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியலை. ஏன்னா இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, பையனை கூப்பிட்டு கண்டிக்க வேண்டாமா?
ம்
அதுக்கு பிறகு என்னாச்சு, இன்னொரு கலைஞர் காலத்திலேயே அவருடைய மருமகன் தலையெடுத்துட்டார், சபரீசனுங்கிறவர்.
ம்
அவங்க அப்பா வாத்தியர், திருநெல்வேலி மாவட்டம், நான் திருநெல்வேலி தான், அரியநாயகபுரம். அவரை பற்றிலாம் விசாரிச்சிருக்கேன். அரியநாயகபுரம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில். அவர் திடீர்னு ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர் இன்னைக்கு திமுகவை நிர்வகிக்கிற பொறுப்பில் இருக்கார்.
அவர்
இவர் தான் வேட்பாளர், இந்த தொகுதிக்கு இவர் தான் வேட்பாளர்
அவர் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு நிழல் முதல்வர்னு சொல்றாங்க.
நெல்முன்னு சொல்கிறாங்க.
அந்த அளவுக்கு அவர் உண்மையிலே அவர் வந்து பவர்ஃபுல்லா தான் இருக்கிறாரா?
அது எனக்கு தெரியாது, நான் பார்த்தது கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் புது ஆட்கள்லாம் வர்றாங்க. துரைமுருகனுடைய நல்லவரா கெட்டவரா அது வேற விஷயம். அவரே படாத பாடுபடுத்துறாங்க துரைமுருகனை. டிஆர் பாலு நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ அவருக்கு மேலே கனிமொழி இருக்காங்க. கனிமொழி எப்போ போனாங்க? ரெண்டாயிரத்தி நாலு தான் நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. டிஆர் பாலு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு கட்டத்துக்கு உள்ளே போயிட்டார். இப்போ அவர் நாடாளுமன்றத்தின் முகமாகவே அவர் இல்லை.
புரியுதா? இப்படி தாங்க அவங்க குடும்பத்தை எல்லாரும் கொண்டு ஆதிக்கம்.
எல்லாமே ஆட்சிக்கு தானே கெட்ட பேரா வருது. உடனே உதயநிதி அவர்களுடைய பேர் வருது, அவருடைய பாடி கார்ட்ஸ் மாதிரியும் அவரோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் மாதிரியும் இவங்கெல்லாம் வந்து சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், ஆட்சியை கெட்ட. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரித்தீஷ் சுத்துறாரு, ஆகாஷ் பாஸ்கரன் சுத்துறாருன்னு பேர் வருது. இவங்களுக்கு எப்படி பணம் வருது, இவங்க எப்படி பராசக்தி படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க, முந்நூறு கோடிக்கு வீடு வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் போட்டோஸ்லாம் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அப்போ உதயநிதி அவர்கள் ஏன் இவங்களை இந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க விடுறாரு?
கலைஞருக்கு ஸ்டாலின் பிள்ளை பாசம், இவருக்கு ஸ்டா ஸ்டாலினுக்கு என்ன உதயநிதி பிள்ளை பாசம், அவ்வளோதான்.
உதயநிதிக்கு இவர்கள் மேல் என்ன பாசம்?
உதயநிதிக்கு அவங்களுக்கு வேண்டிய வேலைகள். இப்போ செந்தில் பாலாஜி கைதியானாருங்க, கைதியானார் இல்லையா?
ஆமா
ஓமந்தூரார் மருத்துவமனையில் வச்சுருந்தாங்க. அங்கே வச்சிருக்கும்போது ஒரு கைதியை போய் அமைச்சர்கள் பார்க்கலாமா? அரசியல் சாசன பிரகாரம் உறுதிமொழி எடுத்தவங்க ஒரு குற்றவாளியை போய் சந்திக்க கூடாதுல்ல? ஒரு கேபினெட் அமைச்சர் அத்தனை பேரும் சந்திச்சாங்க. விடிய காலை ரெண்டு மணிக்கு உதயநிதி அமைச்சர் போய் அவரை போய் பார்க்குறாருன்னா அவங்களோட இந்த ஆகாஷ் பாஸ்கரா இவங்கெல்லாம் கூட போயிருக்காங்க.
ஆமா, இவரும் போனாருன்னு சொல்றாங்க.
அது மாதிரி வெவ்வேறு நிகழ்ச்சிகள் எங்கே போனாலும் இவங்க கூட தான் இருக்கிறாங்க.
நீங்க சொன்ன அது அந்த சீப்ரோஸ் அப்பார்ட்மெண்ட்லேயே கூட நீங்க சொன்னீங்களா, அதுல இருந்து வந்து அவர் இந்த பைப் வழியா கீழே இறங்கி இன்னைக்கு அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு. அந்த சீப்ரோஸ் அப்பார்ட்மெண்ட்ல வந்து அடிக்கடி பார்ட்டி நடத்துறாங்க, ஒவ்வொரு பார்ட்டிக்கும் கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து இன்வைட் பண்றாங்க இப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
இது யார் பணம்?
இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டீங்க?
அது நடிகைகள் நடிகைகள் நீங்கள் இந்த பணம் எப்படி வருதுங்க?
ஆமா சார்,
ஒரு தொழிலாளி நாள் முழுதும் உழைக்கிறான், டாஸ்மாக் கடைக்கு போகிறான், ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த மதுவை வாங்குறான், கேட்குறாங்க இரநூத்தி ரூபா.
பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
பெரிய பிக் ஷாட் யாராவது டாஸ்மாக்கில் வாங்குவாங்களா?
என்ன வாங்க மாட்டாங்க.
அவன் இங்கே பீனிக்ஸ் மகாலில் இருக்க கடையில் வாங்குவான், இல்லை ஸ்பென்சரில் வாங்குவான், அங்கங்கே வாங்குவான், எக்ஸ்பிரஸ் அவனில் வாங்குவான்.
ம்
அவன் வந்து இங்கே வந்து டாஸ்மாக்கில் நிற்க மாட்டான். இதெல்லாம் சாதாரண ஜனங்கள். இந்த பணத்தை வாங்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இந்த அவர் சுற்றிட்டு உதயநிதி சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த பாசியம் பில்டரோ யாரோ நினைக்கிறேன், அவர் வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு பாட்டில் சரக்கு வாங்கியிருக்கார்.
ம் ஓகே,
இவ்வளோதான், ஒரு நாள் தான் யூஸ்.
ஒரு பாட்டில் சரக்கு.
ஆமாம், எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு துபாயில் இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த இந்த இதில் சம்மந்தப்பட்ட ஒரு ஒருவர் அந்த எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விஸ்கி எதுக்குங்க?
ம்
ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குறதுலே எல்லாரும் முழிக்கிறாங்க, பத்தாயிரத்துக்கு மது வாங்குறது முழி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாருன்னு ஒரு தகவல்.
ம்
அது மாதிரி வாட்சுகள் கோடிக்கணக்கான வாய் கணக்கில் பத்து வாட்சுகளுக்கு எத்தனையோ கோடிகளாம், அந்த கலெக்ஷன் வேற இருக்கான்.
ம் ம்
இதெல்லாம் என்ன நியாயங்க? நீங்கள் என்ன ராஜா விட்டு கண்ணு குட்டிகளா?
அதுவும் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி இந்த உதயநிதி அவர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்த சாதாரண பசங்கன்னு சொல்றாங்க.
சாதாரண ஆட்கள், சாதாரண ஆட்கள் ஒரு மாற்று உடைகள் ஒரு நாலு சட்டைகளுக்கு மேலே இருக்காது. கிராமத்தில் ஓட்டு வீட்டில் வாழ்ந்தவங்க உங்க முன்னோர்கள்.
இப்ப எத்தனையோ பேர் உதயநிதி அவர்கள்ட்ட வந்து நெருங்க நினைப்பாங்க, இவங்க எப்படி சார் நெருங்கி அவருக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் ஆகிட்டாங்க?
அவங்க வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி வேலைச்சேரியில் இருந்தவங்க, அது மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொந்தக்காரங்க, இப்படியா வந்து சேர்ந்துருக்காங்க.
ஓகே ஓகே. ம் அதுல இப்ப இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து அவங்களுக்கு நேரடியாவே சொந்தம் தானே?
மூக்க முத்து அவர்களுடைய அந்த வழி வந்து.
அதான் முக்கா முத்துனா முக்கா முத்து ஃபேமிலி தான் கொஞ்ச நாள் பிரித்து வச்சுருந்தாங்களே.
ம் ம் ஓகே.
சொந்தம்பாங்க, நல்லது பொழுதுக்கு போவாங்க, பெருசாக வந்து இவங்களுக்குள்ள நெருக்கமாக விட மாட்டாங்க. புரியுதா? அப்படி ஒரு சொந்தம் தான், இல்லைன்னு சொல்ல.
ம்
இப்படி ஆட்களை வச்சுட்டு இப்படி சம்பாதிச்சா யார் பணம்? அரசு.
அதுவும் துபாயில போய் தான் அந்த கோடிக்கணக்கான வாட்சுகள்லாம் வாங்குவாங்களாம். அது வாங்குறதுக்காகவே போறாங்களாம்.
ஆமாம், வாங்குவாங்க. இதெல்லாம் என்ன அர்த்தங்க? நீங்கள் மோடியை குறை சொல்கிறீங்க இல்லையா?
ம்
இவ்வளவு சட்டை போடுறாரு, ஜாக்கெட் போடுறாரு, நீங்கள் என்ன யோக்கியம்?
இப்போ சபரீசன் அவர்களும் ஒரு பவர் சென்டரா வளர்ந்தது எப்படி சார்? ஏன்னா இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மருமகனா வராரு. வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. அவர் ஒரு நிழல் முதல்வர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் எப்படி ஒரு பவர் சென்டரா உயர்ந்தார்?
ஏன் அதான் குடும்பம் தான் எல்லாமே. குடும்பமே திமுக. அவர் தான் முடிவெடுக்கிறது.
என்ன என்ன மாதிரியான முடிவுகள்?
ஸ்டாலின் அவர் ஸ்டாலினுக்கு மனசாட்சியாகவே இருந்தார். முரசொலிமாறன் கலைஞர் மனசாட்சியாக இருக்கிறது வேற விஷயம்.
ம்
அறிவார்ந்த மனசாட்சி, அரசியல் பூர்வமான மனசாட்சி. இங்கே வியாபார அரசியல் தாங்க. சபரீசன் சபரீசன் ரெய்டு நடந்தது இல்லை. சபரீசன் சாதாரண வாத்தியார் பையன் இவ்வளோ வீடு கட்டியிருக்கா, ஸ்டாலின் மருமகனால தானே இவ்வளோ வீடு கட்டியிருக்கா. எதுக்கு கட்டியிருக்க வாட்சியின் விலை என்ன? ஒரு வாத்தியார் பையன் அவ்வளோ கட்ட முடியுமா?
ம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு வாத்தியார் பையன் செகண்ட் கிரேடோ பிடி வாத்தியாரோ அவ்வளோ பணம் கட்ட முடியுமா? புரியுதா?
ம்
அவ அந்த ஸ்டாலின் மகளை க காதலிச்சு கல்யாணம் பண்ணார், மருமகன் ஆனார், அவ்வளோதான். அந்த விஷயமா அவர் வந்து எல்லாமே ஸ்டாலின் அவர் கையில் கொடுத்தார், எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஒப்படைச்சார்.
ஒப்படைச்சிட்டாரு.
அப்போது வந்து ஏகப்பட்ட பணங்கள் வந்து சேர்ந்த எம் இவங்க தான் அவர் க அடையாளம் காட்டுற ஆளுங்க தான் எம்எல்ஏ, அடையாளம் காட்டுற எம்எல்ஏ.
சபரீசன் அவர்கள் அடையாளம் காட்டுற ஆள் தான் எம்எல்ஏ.
இப்போ நான் மாதிரிலாம் சபரீசனை பார்த்தது இல்லை. அரசு
இப்போ சபரீசன் தான் வந்து செலக்ட் பண்ணுவார் அப்படின்னா எந்த கிரைட்டீரியால அவர் செலக்ட் பண்ணுவார்?
அவர் ஏதோ ஒரு இந்த இந்த ஐடி விங்கு அந்த விங்கு இந்த விங்குன்னு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பிரசாந்த் கிஷோர் கிஷோர், நான் அவங்க பக்கமே போக மாட்டேன்.
ம் சபரீசன் அவர்கள் அவர் ஒரு பவர் சென்டர் இருக்கிறார், அவருக்கு ஒரு டீம் உண்டு, உதயநிதி அவர்களுக்கு ஒரு டீம் உண்டு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே ஆகாதுன்னு சொல்றாங்க. இது உண்மையா?
உண்மைதான். அவன் சுனில்னு ஒருத்தர் வச்சுட்டு எனக்கு தெரியும், சுனில் அவர் வச்சுட்டு உதயநிதி பண்ணியிருக்கா.
உண்மைதான்.
அதுக்கு இந்த ரித்தீஷ் தான் ப சம்பளம் கொடுக்குறான். இந்த இப்போ ஓடி போயிருக்கானே இந்த ரித்தீஷ்ன்னு சொல்கிறாங்க.
ஆ
அது மாதிரி இவர் வந்து பெண்ணுன்னு வச்சுட்டு இவங்க மாமனாருக்கு நெருக்கமாக இருக்காப்புல சபரீசன்.
ஓகே.
இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளே சரியாக பிடிப்பு இல்லை ஆன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்டாலினுக்கும் அவர் மகனுக்கும் ஒரு மாதமாக சரியாக பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னாங்க.
இப்போ ஓகே.
இப்போ சொன்னாங்க. அது எனக்கு உண்மையான்னு தெரியாது, ஏன்னா நான் கேள்விப்பட்ட செய்தி. எனக்கு என்ன வந்து ஸ்டாலின் போனான்னு, உதயநிதி போனான்னு, இவங்கெல்லாம் இருள வந்து
ம் அந்த கிளாஷ்க்கு என்ன காரணமா இருக்கும் சார்? இப்போ சபரீசன் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும், ஏன்னா
இதில் யார் பவர், நான் பெருசா நீ பெருசானே ஆம்பளை இருக்கும், ரெண்டு பேருக்கு வரும்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் யாருங்கிற பிரச்சனை இருக்கலாம்.
அது அது நிச்சயமாக வரத்தான் செய்யும்.
ஆனா மற்ற இடங்கள்ல பார்க்கும்பொழுது வந்து ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல சில ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்றாங்க. ஸோ அதனால இது வந்து உண்மையா இருக்காதோன்னு நினைச்சு நான் கேட்டேன்.
ஏங்க நீங்கள் வந்து ஒன்று பார்க்கணும், அப்பாவும் அம்மாவும் உண்மையான ரத்த வாசம்னா உதயநிதி தான் வைப்பாங்க, மருமகனை வைக்க மாட்டாங்க.
ஆமா, மகன் தான் எப்படினாலும் பண்றது.
மகளுக்கு செய்ய வேண்டிய மரியாதை பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ அதில் வந்து பவர் சென்டரில் யார் வருதுன்னு ரெண்டு பேருக்குள்ள.
இப்போ உதயநிதி அவர்களுக்கு இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க, பார்ட்டி நடத்துறாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம்ல. இதே மாதிரி சபரீசன் அவர்களுக்கும் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் அப்படி இருக்காங்களா?
அந்த மோகன் பையன் அவரோட தானே இருக்கார், அண்ணா நகர் மோகன் பையன் பேர் என்ன, கார்த்தின்னு ஒரு ஒரு பையன்.
ம் ஓகே.
அவங்களாம் சபரீசன் கூட இருக்கிற ஆட்கள் இருக்காங்க, இந்த வேலைகள் பண்ணிருக்காங்க.
அவங்களும் இதே மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க.
அவன் அவன் கார்த்தி வீட்டில் ரைடு ஆச்சு இல்லையா? அப்போது சபரீசன் இவ்வளவு நடக்குங்க, அவன் சபரீசன் லண்டனில் உட்காந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க, வரவே இல்லை, இமீடியட்டாக வரல, இல்லை பிரச்சனைகள் ஆகுது, இடி வந்திருக்குன்னு இன்னைக்கு தானே ஸ்டே கிடச்சிருக்கு, வரவே இல்லையே, போய் பத்து நாள் ஆச்சே.
ஆ ஆமா ஆமா, ரைட்.
இதே ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவர் வெளிநாட்டில் இருக்க சொல்லுங்கள், அவருக்கு எது வேணுமோ பண்ணிக்கிடுவோன்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அது குடும்ப அரசியல், குடும்பத்தோடு இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமா, முழுக்க முழுக்க குடும்ப அரசியல் ஆயிடுச்சு.
நம்ம வேறு ஆள் என்ன சொல்கிறதுக்குன்னு.
இப்போ அவங்க ஃபேமிலியை தாண்டி வேற யாருமே வளர்ந்துடக்கூடாது. ஒண்ணு உதயநிதி, இல்லைன்னா சபரீசன், இவங்க தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
வேறு யார் வளர்ந்துருக்காங்க கீ பொசிஷனில்?
இல்லை, இது வரைக்கும் வளர்ந்து
கலைஞருக்கு பிறகு அண்ணா குடும்பத்துக்குலாம் யாராக கொடுத்துருக்கா? இந்த இந்த கட்சி நிறுவனம் யார்?
அண்ணாதான்.
சரி, அண்ணா இறந்துட்டார்ல, இறந்த பிறகு கலைஞர் தான் வந்தார். ஒரு ராணி அண்ணா, அண்ணாவுடைய ஒய்ஃப், அவங்களுக்கு எம்எல்சி ஆக்குனாங்க.
ம்.
அந்த நேரம் அவசியம். எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆரால் இவர் முதலமைச்சர் ஆனார் கலைஞர். நாவலர் அதுக்கு போட்டி போட்டார், நாவலர் ஆக முடியல. அப்போ எம்ஜிஆர் சொல்லி ராணி அண்ணாவுக்கு, அண்ணாவுடைய மனைவிக்கு, அந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க. அண்ணா இறந்த உடனே சொல்கிறேன், அண்ணாவுடைய பையன் டாக்டராக இருந்தார். அவர் வந்து கிணத்துல விழுந்து செத்து போயிட்டார், வளர்ப்பு மகன், எம்பிபிஎஸ் டாக்டர். அந்த துக்கத்துக்கு கூட இவங்க வரலைங்க. அண்ணாவின் பையன், அண்ணா குடும்பம் இப்போ எங்கே இருக்குது? அண்ணா இல்லைன்னா திமுக கிடையாதுல்ல, அந்த குடும்பம் எங்கே இருக்கு இப்போ?
ஆமா, தெரியாது, பெருவாரியா யாருக்கும் தெரியாது.
இப்போ கலைஞர் குடும்பம் வந்து முக்கியமாக இருக்கிறாங்க. சரி, அவர் கலைஞர் அதுக்கு பிறகு தலைமை தாங்கினார், ரைட்டு, அது தப்புன்னு சொல்லலை.
ஆமா, எல்லாருக்கும் தெரியும். ம்.
இப்போ இந்த குடும்பம் தானே விருட்சமாக வளர்ந்து கொண்டு இருக்குது.
ஆனா இப்ப இந்த குடும்பத்திலே இந்த ஃபேமிலி ட்ரீ பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுல ஒரு சிலர் தான் இப்போ அரசியல்ல இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து பேசும்போது பொத்தாம் பொதுவா ஒரு ஒட்டுமொத்தமா குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க குடும்பம் ரொம்ப பெருசு, அவங்கவுங்க அவங்கவுங்க தொழில் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு சிலர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க சரிங்க, நான் இல்லை நான் சொல்கிறேன் சொ சொல்கிறேங்க. மூக்கா முத்துவை குடும்பத்தை விட்டு வெளியேற்றி அவர் தனியாக்கிட்டாங்க.
ம்.
இப்போ குடும்பத்தில் இருக்க கனிமொழி எம்பி, முரசொலி மாறன் மத்திய அமைச்சர், தயாநிதி மாறன் எம்பி, அதுக்கு பிறகு அழகிரி மத்திய அமைச்சரானார், இவ அது பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் அமைச்சர்.
ம்.
இது இதுதானே அந்த ட்ரீ. வேறு யார் இருக்காங்க? அதான் மூக்காமுத்து குடும்பத்தை ஒதுக்கி விட்டாங்களே. முரசொலி மாறன் குடும்பமும் பொறுப்பில் இருக்குது, அழகிரியும் பொறுப்புக்கு போயிட்டாரு, கனிமொழியும் பொறுப்பில் இருக்காங்க, ஸ்டாலின் குடும்பம் முழுமையாக இருக்குது. இது அரசியல் கிடையாது.
சரி.
நான் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பொதுநல வழக்கு தொடுத்துருக்கேன், தமிழ்நாட்டு நலன்கள், புரியுதா? இதுதான் அரசியல் ஒழியா இந்த வியாபார அரசியல் எனக்கு வேண்டாம்.
ம்.